பாண்டியராஜன் கோயிலை தன்னகத்தே கொண்டுள்ள மிகப்பெரிய புராதன இடுகாடாகிய ஆதிச்சநல்லூர் சென்று வந்த கையோடு மகாபாரத கதாபாத்திரங்களின் பெயர்களை சொல்லாய்வு செய்த எனக்கு மகாபாரதம் நடந்தது திருநெல்வேலிக்கு அருகாமையில்தான் என்பது பட்டவர்த்தனமாக தெரிந்துவிட்டது. மகாபாரத போருக்கான காரணம் விவசாய விரிவாக்கம்தான் என்பதையும் என்னால் ஊகிக்க முடிந்தது. மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழ்ந்த குறவர்களுக்கும் கிழக்கே டெல்டா பகுதியில் புதிதாக தோன்றிய விவசாய குடிகளான பாண்டியர்களுக்குமான போரே மகாபாரதம். இதை உறுதி செய்த ஆய்வு திருநெல்வேலி என்ற பெயரின் சொல்லாய்வு. காட்டினுள்ளே உருவாக்கப்பட்ட நெற்பயிரை கால்நடைகளிடமிருந்து காக்கப்போடப்பட்ட முதல் வேலியின் பெயரால் உருவான நெல்வேலி என்பது இந்தியாவில் முதன் முதலாக விவசாயம் தோன்றிய இடம் திருநெல்வேலி என்பதை உறுதி செய்கிறது. மலை குறவர்களுக்கும் டெல்டா விவசாயிகளுக்கும் இடையில் பெருங்காடு இருந்தது. இந்த காட்டில் இடையர் எனப்பட்ட மேய்ச்சல் சமூகங்கள் வாழ்ந்தன. மாடு மேய்க்கும் ஆயர்களின் தலைவனான கிருஷ்ணன் இயல்பாகவே இந்த போரில் முக்கியமான பங்கை செலுத்தினார். அப்படியென்றால் கிருஷ்ணன் ஒரு பச்சை தமிழன் தானே? ஆனால் கெடுவாய்ப்பாக கிருஷ்ணனுக்கு புராதன கோயில் ஒன்றும் தமிழகத்தில் இல்லை. குறிப்பாக வட தமிழகத்தில் இல்லை. விஷ்ணு கோயில்களின் உள்ளே கிருஷ்ணனுக்கு வழிபாட்டுத்தலம் இருக்கலாமே ஒழிய தனியான புராதன கோயில் நான் அறிந்த வரையில் வட தமிழகத்தில் இல்லை. சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோயில் கூட கிருஷ்ணன் கோயில் இல்லை. இது முதலில் விஷ்ணுவின் வரதராஜ பெருமாள் கோயிலாக இருந்து திருட்டுத்தனமாக கிருஷ்ணன் கோயிலாக மாற்றப்பட்டது. மகாபாரத போரில் கிருஷ்ணன் தேரோட்டியாக இருந்தார் என்ற அடிப்படையில் வரதராஜனின் முகத்தில் செயற்கையாக வெள்ளை சாயத்தால் மீசையை வரைந்து அவரை ஒரு தேரோட்டியாக உருவகப்படுத்தி கிருஷ்ணன் என்று கதை கட்டினர். உண்மையில் பார்த்தசாரதி என்பது தேரோட்டியை குறிக்காது. பார்த்தசாரதி என்பது விண்ணாய்வாளர் என்றே பொருள்படும். விஷ்ணு ஒரு மாபெரும் விண்ணாய்வாளர். பார்த்தசாரதி கோயில் பற்றிய அபத்தத்தை நான் ஆசீவகம் விழியங்களை 2013 வெளியிடும் போதே அறிந்திருந்தேன். ஆகையால் மகாபாரத ஆய்வு தொடங்கும் வரை கிருஷ்ணன் ஒரு வட இந்தியன் என்ற எண்ணமே என்னுள் மேலோங்கி இருந்தது. தமிழகத்தை தாக்கி நுழைந்த தெலுங்கர்கள் வடதிசையிலிருந்து வந்தவர் என்பதாலும் அவர்கள் கிருஷ்ணனை வழிபடுபவர்கள் என்பதாலும் கிருஷ்ணன் வடநாட்டுக்காரர் என்ற எனது எண்ணத்தை வழிமொழிவதாகவே எண்ணினேன். தென்னிந்தியாவின் பெருஞ்சித்தி பெற்ற கிருஷ்ணன் கோயில் கேரளாவின் குருவாயூர் கோயில்தான். ஆனால் நான் அறிந்தவரை தமிழகத்தில் ஒன்று இருந்திருக்கவில்லை. இந்தியா முழுவதும் 2000 வருடங்களுக்கு முன்பு தமிழே பேசப்பட்டது. அதனால் கிருஷ்ணன் என்ற பெயர் தமிழாக இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க அது போதாது.
சான்றாக யாதவர், தலித், ராஜா போன்றவை தமிழ் பெயர்களாக இருந்தாலும் அவை தமிழகத்தில் உருவான பெயர்கள் இல்லை, வட இந்திய பெயர்கள். ஆகையால் மகாபாரதம் தமிழகத்தில் நடந்ததென்றால் கிருஷ்ணன் தமிழகத்தைச் சேர்ந்த தமிழன் என்பதையும் நிறுவ வேண்டும். கிருஷ்ணன் மேய்ச்சல் சமூகத்தைச் சேர்ந்த தலைவன். எனவே மேய்ச்சல் சமூகத்தை பற்றி முழுமையாக அறிந்தாலே கிருஷ்ணன் எந்த பகுதியைச் சேர்ந்தவர் என்பது இயல்பாகவே தெரிந்துவிடும். சமஸ்கிருத மகாபாரதத்தின்படி கிருஷ்ணர் யாது வம்சத்தை சேர்ந்தவர். யாது பற்றிய சொல்லாய்வை சமஸ்கிருதத்தில் தேடினால் யாது என்பவர் ஒரு புராண அரசர் என்றும் அவரின் வழிவந்தவர்களே யாதவர் என்றும் சொல்கிறது. எனில் அவர்களுக்கு யாது என்பதன் பொருள் தெரியவில்லை என்றும் உளறுகிறார்கள் என்பதும் வெளிப்படை. வட இந்தியாவின் தலையாய மேய்ச்சல் சமூகமே யாதவர்கள். மகாபாரதத்தை தமிழரிடமிருந்து திருடிய சமஸ்கிருத திருடர்கள் யாதவர் என்றால் என்னவென்றே தெரியாமல் கிருஷ்ணரை வட இந்திய மேய்ச்சல் சமூகமான யாதவர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்று கதை கட்டிவிட்டனர். உண்மையில் மேய்ச்சல் சமூகம் என்பது ஒன்றல்ல, பல. உலகெங்கும் 4 வகையான மேய்ச்சல் விலங்குகளை மனிதன் பழக்கப்படுத்தினான். அவை பசு, எருமை, வல்லாடு, செம்மறியாடு. இவை ஆதி காலத்தில் மனிதனின் உணவுக்கு ஆதாரமானவை. வேறு விதமான பல விலங்குகளை பல்வேறு பயன்பாடுகளுக்காக மனிதன் பழக்கினான். வேட்டைக்கு நாய்கள், சவாரிக்கு குதிரை, செய்தி அனுப்ப புறாக்கள் போன்றவை அவை. இந்திய நிலப்பரப்பில் உணவுக்காக பழக்கிய அந்த 4 விலங்குகளுள் செம்மறியாடு வடநாட்டைச் சேர்ந்தது, வல்லாடு தென்னாட்டைச் சேர்ந்தது. இயல்பாகவே விலங்குகள் அவை ஏற்படுத்தும் சத்தங்களின் அடிப்படையிலேயே பெயர் பெற்றன. செம்மறியாடு யா வென்று கத்துவதால் அவை யாடு என்று பெயர் பெற்றன. யாடு மேய்ப்பவர் யாதவர். ஆதியில் இவர்கள் வடநாட்டைச் சேர்ந்தவர்கள். ஏனென்றால் யாடு வடநாட்டு விலங்கு. இதற்கு 2 காரணங்கள் உண்டு. செம்மறியாடுகள் நிறைய முடியோ அல்லது சடைமுடியோ கொண்டுள்ளன. தென்னிந்தியாவை விட வட இந்தியா குளிர்காலத்தில் அதிகமாக குளிராயிருப்பதால் இந்த குளிரை தாங்கவே அவை முடிகொண்ட விலங்குகளாக உள்ளன. அடுத்ததாக எனது சொந்த அனுபவத்தில் நான் அறிந்தது என்னவென்றால், செம்மறியாடுகள் எல்லா காலங்களிலும் அதிகமாக சளி சிந்துகின்றன. தென்னிந்திய சூழலை அவை ஏற்க இயலவில்லை என்பதே அதன் பொருள். அதனாலும் அவை வட இந்திய விலங்குகள் என்பது உறுதியாகிறது. செம்மறியாட்டின் மற்ற குணாதிசயங்கள், அவை குழந்தை குணமுள்ள விலங்குகள், மந்தை மனப்பான்மை கொண்டவை, சுலபமாக மேய்க்கக்கூடிய விலங்குகள். அவை பெரும்பாலும் புல்லை மட்டும் உண்டு வாழ்பவை. சுருக்கமாக சொன்னால் செம்மறியாடுகள் பூர்வீகத்தில் தென்னிந்தியாவைச் சேர்ந்தவை அல்ல, வட இந்தியாவிலிருந்து சமீபத்தில் கொண்டு வரப்பட்டவையே. செம்மறியாடுகள் தென்னிந்தியாவில் மகாபாரத காலங்களில் இல்லையாதலால் செம்மறியாடு மேய்க்கும் யாதவருக்கும் மகாபாரதத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. பிராமணருக்கு யாதவர் என்ற பெயர் வந்த விதம் தெரியாததாகையால் அவர்களை பொதுவான மேய்ச்சல் சமூகம் என்று எண்ணி கிருஷ்ணனை யாதவர் என்றனர். சாரத்தில் யாதவர்கள் செம்மறியாடு மேய்ப்பவர்கள், கிருஷ்ணன் பசுமாடு மேய்ப்பவர். எனவே கிருஷ்ணனை யாதவ குலத்தவர் என்று சொல்வதே முட்டாள்தனமானது. கிருஷ்ணன் யாது வம்சத்தை சேர்ந்தவர் இல்லை. இப்போது வல்லாடு பற்றி ஆய்வோம். இது பொதுவாக கருத்த நிறம் கொண்டது, திரண்ட முடி இல்லாத விலங்கு. தென்னிந்தியா வெப்பநாடு என்பதால் இவற்றுக்கு திரண்ட முடி இல்லை. எனவே வல்லாடு ஆதிகாலத்தில் தென்னிந்தியாவைச் சேர்ந்த விலங்கே. இவை புத்திசாலி விலங்குகள். எனவே இவற்றை மேய்ப்பது செம்மறியாடு மேய்ப்பது போல சுலபமானதில்லை. இவற்றுக்கு மந்தை மனப்பான்மை இல்லை. சுயமாக இயங்கும் தன்மை கொண்டவை. இவை மரங்களிலும் ஏறுகின்றன. வகை வகையான மூலிகைகளை உண்கின்றன. மனிதன் தொடக்கத்தில் இவற்றிடமிருந்தே மூலிகை மருத்துவம் பயின்றான். சித்த மருத்துவம் வல்லாடுகளின் மூலமாக உருவான மருத்துவம். இந்த விலங்குகள் மே என்று கத்துவதால் மனிதன் இவற்றை மேசம் என்றே அழைத்தான். மேசத்தை மேய்த்தவர்கள் மேசன், மேயன் அல்லது மேயர் என்றே அழைக்கப்பட்டனர். ஆனால் இந்த பெயர்கள் இப்போது வல்லாடு மேய்ப்பவர்களை குறிக்காமல் உலகெங்கும் நகர மக்களின் தலைவர்களை குறிக்கின்றன. வல்லாடுகளை மேய்ப்பது கடினம் என்பது போல விவரமறிந்த நகர மக்களை ஆள்வது கடினம் என்பதால் நகரத்தின் தலைவரை மேயர் என்று அழைத்தனர். இது வல்லாட்டின் மூலமாக உருவான பெயர். மேசன் அல்லது மேயர் அமர்ந்து பணி செய்யும் மேசைக்கு அப்பெயர் வந்ததே மேசன் என்ற வல்லாட்டின் வழி வந்த பெயர்தான். மேசை என்பது அதிகாரத்தின் சின்னமாகியது. உலகை மறைமுகமாக ஆளும் ஃப்ரீமேசன் எனும் அமைப்பின் பெயர் வல்லாடு மேய்ப்பவர்களான மேசன்களிலிருந்து கடன் வாங்கப்பட்ட பெயரே. மேசன் என்பவர் திறமையாக மக்கட்கூட்டத்தை ஆள்பவர் என்ற பொருளிலேயே இந்த சொல் உள்வாங்கப்பட்டது. இந்த சொல் மிகவும் பழமையான சொல் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. எனவே ஃப்ரீமேசன்களும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வரும் அமைப்பு என்பதும் விளங்கும். இப்போது அறியப்படும் அனைத்து ரகசிய அமைப்புகளும் ஃப்ரீமேசன் அமைப்பின் கிளைகளே. அவர்களது ஒரே குறிக்கோள் முரட்டுத்தனமாக உலகை ஆள்வதே. ஃப்ரீமேசன்களின் பெயர் வல்லாட்டிலிருந்தே வந்தது என்பதற்கு ஆதாரமே அவர்களின் கடவுளான பஃபோமெட் எனப்படும் உருவம். இது ஒரு வல்லாடு. பஃபோமெட் என்பது மஹோமெத் என்பதன் திரிபு. மஹோமெத் என்பது மகாமேதை என்ற தமிழ்ச்சொல்லின் திரிபே. மகாமேதை என்றால் பெரிய ஞானி என்று பெயர். ஃப்ரீமேசன்களுக்கு வல்லாடு எப்படி கடவுளானது? வல்லாடு என்றாலே திறமையான ஆடு என்றுதானே பொருள். அத்தகைய ஆடுகளை மேய்க்கும் மேசன் என்றால் திறமையான மேய்ப்பவன் என்றுதானே பொருள். எனவே உலக மக்களை மேய்க்கும் ஃப்ரீமேசன்கள் வல்லாடுகளை மேய்க்கும் மேசன் என்ற பெயரிலேயே தங்களை அழைத்து கொண்டது வியப்பல்ல. ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளாக தாங்கள் கல்கட்டடத் தொழில் செய்ததாகவும் அத்தகையோரின் மேசன் என்ற பெயரே தங்களுக்கு வந்ததாக இவர்கள் சொல்லிக் கொள்வது சுத்த அபத்தம். அதனால்தான் கவராயம், கொளுத்து போன்ற பொருட்களை தங்களது சின்னமாக கொண்டுள்ளனர். இதை பற்றி சிறிது விரிவாக சொல்லிவிட்டு பிறகு இந்த விழிய தலைப்புக்கு வருவோம். சூப்பர்வைசர் என்ற ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ்ச்சொல் கங்காணி. இது கண்ணால் கண்டு கனி, அதாவது கண்காணி என்ற சொல்லின் திரிபு. இந்த சொல் மேஸ்திரி என்று இன்றும் தமிழகத்தில் அழைக்கப்படுகிறது. அதாவது மேசையில் தரித்திருப்பவன், மேசத்தறி, மேஸ்திரி. இந்த சொல் கட்டிட வேலை கண்காணிகளின் பெயராக நாம் அறிந்திருந்தாலும் பொதுவாக தொழிலாளர்களை கண்காணிக்கும் பல துறை சொல்தான் மேஸ்திரி. இந்த சொல் மேசன், மேசை, மேஸ்திரி என்று வல்லாடு மேய்க்கும் மேசன்களிடமிருந்து வந்த சொல்லே. ஆக மேசன் என்றாலே கங்காணிதான். யூதர்களே ஃப்ரீ மேசன்கள். யூதர்கள் எங்குமே அடிமைகளாக வாழ்ந்ததில்லை. அப்படியே அடிமையாக சென்றாலும் விரைவில் ஏதாவது சூழ்ச்சி செய்து ஆளும் வர்க்கத்தை கைவசப்படுத்தி விடுவார்கள். இவர்கள் சென்ற எல்லா நாடுகளிலுமே இதுவே யதார்த்தம். ஆபிரகாம் காலத்தில் அச்சாரம் போடப்பட்டாலும் மோசஸ் காலத்தில்தான் எகிப்தின் ஆட்சி இவர்களின் நேரடி கைகளில் வருகிறது. இவர்களது கொடுங்கோலாட்சியை எதிர்த்து மக்கள் கிளர்ந்து எழுந்ததால் மக்களின் மீது இவர்கள் 10 விதமான செய்வினைகளை ஏவி மிரட்டுகின்றனர். அதையும் மீறி மக்கள் இவர்களை எதிர்த்ததால் யூத மக்களை எகிப்திலிருந்து வெளியேற்றி விடுகிறார் மோசஸ். ஆனாலும் எகிப்தின் அரசாட்சி யூதர்களின் கைகளிலே இருக்கும்படி பார்த்துக் கொள்கிறார். அதாவது யூதர்கள் தங்களது உண்மையான யூத அடையாளத்தை மறைத்து கொண்டு எகிப்தியர் போல வேடமிட்டு அரசாள்கின்றனர். இது மோசஸ் காலத்தில் தொடங்கி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கிளியோபாட்ரா வரை நீள்கிறது. இப்படி மறைவாக ஆட்சி செய்ய தொடங்கியதுதான் யூத ரகசிய அமைப்பின் தோற்றமாக இருக்க வேண்டும். அப்போது அதற்கு அடக்கி ஆள்பவர் என்ற பொருளில் மேசன் என்று பெயர் இருந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே இவர்களின் கடவுளாக வல்லாடு இருப்பதில் வியப்பில்லை. இவர்களுக்கும் கட்டுமான தொழிலுக்கும் உள்ள தொடர்பை இப்போது பார்ப்போம். யூதர்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்களின் பெருமைமிகு உடைமைகளை கைப்பற்றி தமதாக்கிக் கொள்வார்கள். பிரமிடுகள் ஆபிரகாம் காலத்திற்கு முன்பே கட்டி முடிக்கப்பட்டு விட்டன. அதாவது யூதர்கள் எகிப்துக்குள் முதன் முதலாக நுழைவதற்கு முன்பாகவே பிரமிடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டன. பிரமிடுகள் எகிப்து மக்களின் வியக்க வைக்கும் சாதனை. அத்தகைய பெருஞ்சாதனைக்குரியவர்களாக தங்களை காட்ட பிரமிடுகளுக்கு இவர்கள் உரிமை கொண்டாடுகின்றனர். அதனால்தான் கங்காணி என்ற பொதுவான பொருள் கொண்ட மேசன் என்ற சொல்லை கட்டிட வேலை செய்பவர் என்று மட்டும் சித்தரித்து எகிப்து மக்களின் பாரம்பரியத்தை சுவாகா செய்தனர். இதனால்தான் யூத ரகசிய அமைப்புகளின் சின்னங்களில் பிரமிடு உள்ளது. கங்காணி என்றாலே கண் இருக்க வேண்டும் அல்லவா? அதனாலேயே அவர்களின் சின்னமாக கண் உள்ளது. காளி சிவனின் திரண்ட வடிவமாக எகிப்தில் ரா என்ற கடவுள் இருந்தது. மக்கள் அதற்கு எதிராக சதி செய்ததால் ரா தனது கண்ணை செக்மெட்டாக அனுப்பி மக்களை தண்டித்ததாம். யூதர்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்ததையும் அவர்களின் மீது 10 செய்வினைகளை யூதர்கள் ஏவினார்கள் என்று நான் சற்று முன் கூறியதை இந்த ரா கடவுளின் தொன்மத்தோடு ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். அந்த ரா கடவுளின் கண் எகிப்தியரின் தொன்மப்படி எகிப்தில் பேரழிவு செய்த கண். அந்த கண்ணைத்தான் உலகை கண்காணிக்கும் கண்ணாக ஃப்ரீ மேசன்கள் தத்தெடுத்து கொண்டனர். இயல்பாகவே அழிவின் சின்னமான ராவின் கண்ணை தங்களது அடையாளமாக கொண்ட யூத ரகசிய அமைப்புகள் உலகை அழிக்கும் குழுமங்களாக உருவெடுத்தனர். இங்கு மேலும் சற்று விலகிச் சென்று இது சார்ந்து எனக்கு எழும் சில ஐயங்களையும் பதிவு செய்து விடுகிறேன். இந்தியாவின் உளவுத்துறையான ராவின் பெயர் எகிப்தின் கடவுளான ராவின் பெயரால் அழைக்கப்பட்டிருக்குமோ? இல்லை என்றால் உளவுத்துறைக்கு ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் என்று செயற்கையான பொருந்தா பெயர் வைக்க காரணம் என்ன? எகிப்து கடவுளான ஈசிஸின் பெயரால் யூதர்களால் மறைமுகமாக இயக்கப்பட்ட ISIS அமைப்பிற்கு பெயர் வைத்தனர். அதாவது யூதர்களால் பால் கொடுத்து வளர்க்கப்பட்ட குழந்தைதான் ISIS என்ற தீவிரவாத அமைப்பு என்பதை சங்கேதமாக பதிய வைக்கவே அந்த அமைப்புக்கு இந்த பெயர் இடப்பட்டது. ISIS என்ற பெயர் எப்படி செயற்கையான பெயரோ அதே போல ராவின் பெயரும் செயற்கையானதாகவே தோன்றுகிறது. இன்டெலிஜென்ஸ் என்று பொருள்படும் எந்த சொல்லும் இந்த உளவுத்துறையின் பெயரில் இல்லையே. ரா என்று ஒலிக்க வேண்டும் என்று செயற்கையாக உருவாக்கப்பட்டது போலல்லவா உள்ளது. ரா அமைப்பு உருவான காலத்திலேயே இஸ்ரேல் மொசாத்துக்கும் அமெரிக்க CIAவுக்கும் இருந்த நெருங்கிய தொடர்பையும் தமிழீழத்தின் அழிவில் ராவிற்கு இருந்த பங்கையும் பார்க்கும்போது நமக்கு இந்த ஐயம் எழுகிறது.
எனக்கு தெரியும் மகாத்யா RANW agent இருக்குதா இல்லையான்னு. அதெல்லாம் RANWன்ற ஆப்ரேட்டிவ்ஸ் தான் சொல்லியிருக்குது என்கிட்ட. லாங் டேர்ம் பிளான் இருந்துச்சு.
படுகொலை ஆவதற்கு சற்று முன்பு திருப்பெரும்புதூருக்கு பயணம் செய்து கொண்டே நீனா கோபால் என்ற பத்திரிகையாளருக்கு ராஜீவ்காந்தி கொடுத்த நேர்காணலில், தெற்காசியாவில் தனது நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபடும் சக்தி மிகுந்த தலைவர்களை கொன்று விடுகின்றனர். இந்திரா காந்தியை பாருங்கள், ஷேக் முஜிபுர் ரஹ்மானை பாருங்கள், சுல்பிகர் அலி புட்டோவை பாருங்கள், ஜியாவுல் ஹக்கை பாருங்கள், SWRD Bandar நாயக்காவை பாருங்கள். இப்படி தீர்க்க தரிசனமாக சொல்லிவிட்டு சென்ற ஒரு சில நிமிடங்களில் படுகொலையாகிறார் ராஜீவ். ராஜீவ்காந்தியே தனது படுகொலைக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு சொன்ன இச்சொற்களிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த தலைவர்களின் படுகொலைக்கும் பிரபாகரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லாதது போலவே ராஜீவ்காந்தியின் படுகொலைக்கும் பிரபாகரனுக்கும் உண்மையில் எந்த தொடர்பும் இல்லை. தெற்காசியாவில் வளர்ந்து வந்த தலைவர்களில் பிரபாகரனும் ஒருவர் என்பதையும் இங்கு நாம் கவனிக்க வேண்டும். இரட்டை கோபுரத்தை இல்லுமினாட்டியே தகர்த்துவிட்டு பழியை சதாமின் மீது போட்டு ஈராக்கையும் சதாமியும் அழித்த கதையை நாம் அறிவோம். ஆக ராஜீவ் படுகொலை உலகை ஆளும் ரகசிய அமைப்புகளின் வேலையாகத்தானே இருக்க வேண்டும். நீனா கோபாலின் கூற்றுப்படி கூட்ட மைதானத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் வெளிச்சமும் குறைவாக இருப்பதை கவனித்துவிட்டே சென்றுள்ளார் ராஜீவ். இதிலிருந்து என்ன தெரிகிறது? இது ஒரு இன்சைட் ஜாப் தானே? எகிப்தியர்களின் தொன்மைகளை ஆட்டை போட்ட யூதர்கள் எகிப்திய விழுமியங்களின் அடிப்படையிலேயே தங்களது ரகசிய அமைப்புகளின் சின்னங்களை வடிவமைத்தனர். ஆனால் ஃப்ரீமேசன்களின் பிரமிடு உண்மையிலேயே திரிகோண மலைதான் என்றும், அந்த கண் சிவனின் ஞானக்கண் என்றும், உலகை கண்காணித்து அழிக்கும் கண் இல்லை என்றும் the true meaning of the Illuminati symbol என்ற விடயம் வழியாக தெளிவாக நிறுவியுள்ளேன். மேலும் எகிப்திய தொன்மங்கள் எல்லாமே தமிழரின் தொன்மங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் பிழையாக உருவான தொன்மங்கள்தாம். இது உலகம் இதுவரை புரிந்து கொள்ளாத மாபெரும் உண்மை. யூதர்கள் திருந்துவார்களா? இப்போது மீண்டும் இந்த விழியத் தலைப்பிற்கு வருவோம். வல்லாட்டிலிருந்துதான் மேயர், மேசை, மேஸ்திரி, ஃப்ரீமேசன் போன்ற சொற்கள் வந்தது என்று நிறுவனோம் அல்லவா? மேய்ச்சல் என்ற சொல்லும் வல்லாட்டிலிருந்தே வந்தது. வல்லாடுகள் தாம் மேயும் எந்த செடியையும் முழுதாக மொட்டையடித்துவிடும். எனவே மேசம் என்ற வல்லாட்டின் பெயரிலிருந்தே மேய்ச்சல் என்ற சொல் தோன்றியது. மேசம், மேய்ச்சல். வல்லாடு மேய்ப்பவர்கள் தொடக்கத்தில் மேசன், மேயன் அல்லது மேயர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டனர். ஆனால் பிற்காலத்தில் இவர்கள் கோணார் என்றே அழைக்கப்பட்டனர். இந்த சொல் எப்படி வந்ததென்று இப்பொழுது பார்ப்போம். எல்லா மேய்ச்சல் சமூகங்களுமே கால்நடைகளை கட்டுப்படுத்த 3 அல்லது 4 அடி நீள கழிகளை வைத்திருந்தனர். பசு, எருமை, செம்மறியாடு மேய்ப்பவர்கள் இத்தகைய கழிகளை வைத்திருந்தனர். இவை பெரும்பாலும் உறுதியானதும் எடை அதிகமில்லாததுமான மூங்கில் கழிகளே. ஆனால் வல்லாடு மேய்ப்பவர்கள் மட்டும் 10 அடி நீளமுள்ள ஒரு பக்கத்தில் கொக்கியுள்ள தனித்துவமான கழிகளை வைத்திருந்தனர். வல்லாடுகளின் முக்கியமான உணவு மர இலைகள். எனவே வல்லாடு மேய்ப்பவர்கள் சிறிய மரக்கிளைகளை ஒடித்து வல்லாடுகளுக்கு உணவாக அளிக்க இத்தகைய கழிகளை வைத்திருந்தனர். எனவே இவர்கள் தனித்துவமான இந்த கழிகளின் பெயராலேயே அழைக்கப்பட்டனர். இந்த கழிகளுக்கு கோல் என்று பெயர். இக்கோலின் பெயரால் இவர்கள் கோலார் என்றே அழைக்கப்பட்டனர். இந்த கோலார் என்ற சொல்லே காலப்போக்கில் கோணார் என்று மருவியது. ல ஒலி ந ஒலியாக மருவும் என்பதை வேறு ஒரு விடயத்தில் விவாதித்துள்ளோம். தென்னிந்திய ஆடு மேய்ப்பவர்களுக்கு கோணார் என்ற பெயர் இவ்வாறே வந்தது. கோணார்களை பற்றி வேறொரு ரசனையான செய்தியும் உண்டு. பிரச்சனை என்ற பொருளில் கோலாரி என்ற சொல் தமிழில் இருப்பதை நாம் அறிவோம். இந்த சொல் மகாபாரத காலத்தில் உருவான மகாபாரதத்தோடு தொடர்புடைய சொல். கோணார்கள் விவசாய விரிவாக்கத்தை எதிர்த்தார்கள் என்றும் அதற்கான காரணத்தையும் ஏற்கனவே சொல்லியுள்ளேன். அதனால் திருட்டுத்தனமாக பாண்டியர்களின் வயல்களில் வல்லாடுகளை விட்டு மேய்த்து பயிர்களை அழித்தார்கள். திட்டமிட்டே விவசாயத்திற்கு எதிராக இதை செய்தனர். எனவே கோணார்கள் விவசாயிகளுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாகவே இருந்தனர். கோணார்கள் அப்போது கோலார் என்றே அழைக்கப்பட்டதால் கோலார்கள் உருவாக்கிய பிரச்சனையும் கோலார் என்றே அழைக்கப்பட்டது. மகாபாரத ஆய்வின் உபவிளைவாக இப்போதுதான் கோளாறு என்ற சொல் தோன்றிய விதத்தை அறிகிறோம். மேற்கூறியவற்றிலிருந்து செம்மறியாடு வடநாட்டைச் சேர்ந்ததென்றும் யாடு மேய்த்தவர்கள் யாதவர்கள் என்றும் பிற்காலத்தில் அது அனைத்து வட இந்திய மேய்ச்சல் சமூகங்களையும் குறித்த சொல் என்றும் அறிகிறோம். வல்லாடு தென்னிந்திய விலங்கு. அதை மேய்த்தவர்கள் மேசன், மேயன், மேயர் என்று தொடக்கத்தில் அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் அவர்கள் கோலார் என்றும் கோணார் என்றும் அழைக்கப்பட்டனர். இப்போது மாடு மேய்ப்பவர்களை பற்றி பார்ப்போம். பசுக்கள் மா என்று கத்துகின்றன. அதனால் அவை மாடு என்றும் அவற்றை மேய்ப்பவர்கள் மாயன், மாயர், மாயோன், மாயவன் போன்ற சொற்களால் ஆதியில் அழைக்கப்பட்டனர். இப்படித்தான் கிருஷ்ணனுக்கு மாயோன் என்ற பெயர் வந்தது. இந்த அடிப்படையில் கிருஷ்ணன் தொடர்ந்து மாயோன் என்று இன்றும் அழைக்கப்படுகையில் பசுமாடு மேய்ப்பவர்கள் பிற்காலத்தில் ஆயர் என்றே அழைக்கப்பட்டனர். குறைந்தபட்சம் கடந்த 2000 ஆண்டுகளாக பசுமாடு மேய்ப்பவர்கள் ஆயர்கள் என்றே அழைக்கப்பட்டனர். அதனால்தான் மாயோன் என்ற கிருஷ்ணனின் பெயர் காரணத்தை யாரும் அறிந்தாரில்லை. இப்போதுதான் மாயோன் என்ற சொல்லின் புதிரை விடுவித்துள்ளேன். இந்த செய்திகளை முழுமையாக்க ஆயர் என்ற சொல் எப்படி வந்தது என்பதை ஆய்வு செய்வோம். ஆயர் என்றால் விரல்களால் பால் கறப்பவர்கள் என்றே பொருள். ஆயர் என்ற சொல்லுக்கு பல பரிமாணங்கள் உள்ளதால் இந்த சொல் உருவான விதத்தை ஆய்வு செய்வது இன்றியமையாதது. ஆயர் என்பது கீழ்வரும் பல சொற்களோடு தொடர்புடைய சொல். ஆயா செவிலித்தாய், ஆயா பாட்டியின் மற்றொரு பெயர், ஆய் தேர்ந்தெடுத்து பறிப்பது, ஆய்வு ஆராய்ச்சி, 5 நான்கிற்கு அடுத்த எண்ணின் பெயர். ஒன்றுக்கொன்று தொடர்புடைய இந்த சொற்கள் உருவான விதத்தை இப்போது ஆய்வு செய்வோம். மனித மலம் போன்ற அருவருக்கத்தக்க பொருட்களைக் கண்டால் ஆய் என்று அலறுகிறோம். மனிதனின் வியத்தகு தொல் வரலாறு என்ற விடயத்தில் சத்தங்களும் அதோடு இணைந்த நிகழ்வுகளும் சேர்ந்தே புதிய சொற்கள் உருவாக காரணமாகின்றன என்று நிரூபித்திருந்தேன். அந்த வகையில் மேற்கூறிய சொற்கள் உருவான விதத்தை ஆய்வு செய்வோம். ஆயா. மருத்துவமனைகளில் செவிலியர்கள் இயல்பாகவே ஆய் என்ற சத்தத்தோடு சீழ் நிறைந்த புண்களை சுத்தம் செய்து கட்டுப்போடுவது, குழந்தைகளின் கழிவுகளை சுத்தம் செய்வது போன்ற செயல்களை செய்கின்றனர். ஆய் என்ற சத்தத்தோடு இவள் இத்தகைய பணிகளை செய்வதால் அவள் ஆயா எனப்பட்டாள். இதே காரணங்களுக்காக இதே போன்ற பணிகளை தனது பேரப்பிள்ளைகளுக்கு பாசத்தால் செய்யும் பாட்டியும் ஆயா என்று அழைக்கப்பட்டாள். ஆய் இந்த சொல்லின் பொருளை விளக்குவதற்கு நிலக்கடலையை எடுத்துக்காட்டாக பயன்படுத்துகிறேன். இதன் பெயரிலிருந்தே இது மண்ணினுள்ளே விளையும் பொருள் என்பது புரியும். இந்த செடியை அறுவடைக்காக பிடுங்கும் போது அது ஈர மண்ணோடே சேர்ந்து வரும். அதனால் சற்றே அருவருப்பாக ஆய் என்று உச்சரிப்பது இயல்பு. ஆனால் அதன் பிறகு என்ன செய்கிறோம்? கடலைக்காய்களில் தரமானவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து பறிக்கிறோம். இப்படி கொத்தான எந்த பொருளிலிருந்தும் தரமானவற்றை தேர்ந்தெடுத்து பறிப்பதே ஆய்தல் எனும் செயல். இந்த செயலின் வினைச்சொல் ஆய் என்பது. எனவே ஆய் என்பது கொத்தான பொருளிலிருந்து தரமானவற்றை பறிக்கும் செயலை குறிக்கும் வினைச்சொல். ஆய்வு. தரமானவற்றை பறிப்பதுதானே ஆய் எனும் வினை. தரமானவற்றை எப்படி தீர்மானிக்கிறோம்? கண்டு, விரல்களால் உணர்ந்து, சிந்தித்து தீர்மானிக்கிறோம். இதுபோன்று செயல்படுவதற்குத்தான் ஆய்வு என்று பெயர். ஒரு பொருளை பற்றிய பல வகையான செய்திகளையும் உள்வாங்கி சிந்தித்து முடிவெடுப்பதே ஆய்வு என்பது. இந்த சொல் ஆய் என்ற சத்தத்தில் உருவான இன்னும் ஒரு சொல் 5.
கடலை செடியை பிடுங்குவதானாலும் கடலைகளை ஆய்வதனாலும் நாம் இயல்பாகவே ஒரு கையின் அனைத்து விரல்களையும் பயன்படுத்துகிறோம். கடலை ஆய்ந்த விரல்கள் ஆய்ந்த விரல்களாகி 5 விரல்களாகி ஒரு கையின் விரல்களின் எண்ணிக்கையை குறித்த சொல்லாக 5 உருவானது. எனவே 5 என்ற எண்ணை குறித்த சொல்லும் ஆய் என்ற சத்தத்தின் கொடையே. ஆயர். மாட்டுக்காரர் தனது விரல்களால் பால் கறக்கிறார். மாடுகளுக்கு கொத்தாக 4 காம்புகள் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக தேர்ந்தெடுத்து கடலை ஆய்வது போல விரல்களால் பால் கறப்பதால் ஆயும் செயலை செய்யும் இவர்களுக்கு ஆயர் என்று பெயர் வந்தது. இது காரண பெயர். ஆய், ஆயர். ஓயர். எருமை மாடு மேய்ப்பவர்கள் ஓயர் எனப்பட்டனர். எருமைகள் மே என்று நீண்டெழுத்த சத்தமிடுகின்றன. இது வல்லாடுகளின் மே சத்தம் போன்றோ அல்லது பசுக்களின் மாசத்தம் போன்றோ இல்லாத வினோதமான ஒலி. அதனால் இவை எழுப்பும் சத்தத்தின் பெயரால் அழைக்கப்படவில்லை. இவையும் பால் கறப்பதாலும் இவற்றிற்கும் 4 காம்புகள் உள்ளதாலும் இவற்றை மேய்ப்பவர்களையும் தமிழர்கள் ஆயர் என்றே அழைத்தனர். தென்னிந்தியாவில் எருமைகள் மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த மைசூர் பகுதிகளிலேயே அதிகமாக காணப்பட்டன. அதனாலேயே மைசூருக்கு எருமையூர் என்ற பெயர் சங்க காலங்களில் வழங்கி வந்தது. மைசூர் என்ற தற்போதைய பெயரும் எருமையின் பெயரால் உருவான பெயரே. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வாழ்ந்த தமிழர்கள் இயல்பாகவே ஆ ஒலியை ஓ ஒலியாக உச்சரிப்பார்கள். அதனால்தான் மைசூர் பகுதிகளிலிருந்து ஏறத்தாழ 1700 ஆண்டுகளுக்கு முன்பு வங்காள பகுதிக்கு இடம்பெயர்ந்த வங்காளிகளும் ஆ ஒலியை ஓ ஒலியாக உச்சரிக்கின்றனர். காளிக்கோட்டம் என்றிருந்த பெயர் மருவி கல்கத்தாவான தங்களது தலைநகரையும் இவர்கள் இந்த இயலாமையால் தான் கொல்கத்தா என்று அழைக்கின்றனர். எனவே இவர்கள் அந்த காலத்தில் ஆயர் என்ற சொல்லை ஓயர் என்றே அழைத்திருக்க வேண்டும். ஆயர் என்ற சொல்லிலிருந்து பசுவை குறித்த ஆய் என்ற சொல் உருவானது போல ஓயர் என்ற சொல்லிலிருந்து எருமைகளை குறித்த ஓய் என்ற சொல்லும் உருவானது. ஆயர்குல கோவாகிய கிருஷ்ணனின் வளர்ப்புத்தாய் என்ற பொருளில் பசு கோமாதா என்றும் சுருக்கமாக கோ என்றும் அழைக்கப்பட்டு மாட்டுத் தொழுவம் கோசாலை என்றும் அழைக்கப்பட்டது போல எருமை தொழுவம் ஓய்சாலை என்று அழைக்கப்பட்டு ஓய்சாலைகளை கொண்டிருந்தவர்கள் ஓய்சாளர் என்று அழைக்கப்பட்டனர். ஓய்சாளர் என்ற சொல் மருவியே ஹோய்சாளர் என்ற அரச வம்சம் அழைக்கப்பட்டது. எருமை கருப்பாக இருப்பதால் எரி பிளஸ் my எரிமை எருமை என்று காரண பெயர் இவற்றுக்கு பிற்காலத்தில் உருவானது. வல்லாடுகளை மேய்ப்பதை விட செம்மறியாடு மேய்ப்பது சுலபமாக இருப்பது போல பசுமாடு மேய்ப்பதை விட எருமை மாடு மேய்ப்பது சுலபம். பசுக்கள் வேகமாகவும் தன்னிச்சையாகவும் இயங்கும் விலங்கு. ஆனால் எருமைகள் மெதுவாகவும் மந்தை மனப்பான்மையுடனும் இயங்கும் விலங்குகள். பசுக்களையும் எருமைகளையும் சேர்த்து மேய்ப்பது இயலாத காரியம். எனவே பசு மேய்க்கும் ஆயர்களும் எருமை மேய்க்கும் ஓயர்களும் தனித்தனி குழுக்களே. இந்த விடயத்தின் மூலமாக கிருஷ்ணன் யாதவ குலத்தைச் சேர்ந்தவர் இல்லை என்றும் ஆயர்குலத்தைச் சேர்ந்தவர் என்றும் தெளிவாக நிறுவியிருக்கிறோம். யாதவர்கள் பூர்வீகத்தில் வட இந்தியர் என்பதால் கிருஷ்ணன் வட இந்தியர் இல்லை என்பதையும் நிறுவியுள்ளோம். கிருஷ்ணன் தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்பதை மேலும் பல மகாபாரத விடயங்கள் மூலமாக உறுதிப்படுத்துவோம்.